எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே.
எதுக்குமே கால நேரம் வரணும் இல்லைம்மா. இவ்வளோ நாள் உன்னை பார்க்காம சசிக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ உன்னை பார்த்த சந்தோஷத்தில் சொந்தமாக தொழிலும் ஆரம்பிச்சிட்டேன். அது நீ எப்படி போகுது என்ன ஏதுன்னுட்டு அப்புறம் என்ன, என் பொண்டாட்டியாக கரம் பிடிச்சிட வேண்டியதுதான்.
ம் ம் எல்லாம் கனவுல தானே?
எல்லாம் நிஜமாக நடக்கும். இப்போ என்ன பாருங்க.
ம் போதுமா?
ம் சரி.
ஆ நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே இருங்க.
ஐயோ மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்தா.
தங்கமைனா
ம் சரி, நீங்கள் உள்ளே போங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
ஆ இங்கெல்லாம் இருக்கக்கூடாது. நான் தான் சொன்னேன்ல.
ஆ அன்னைக்கு சத்யப்பா வந்து உங்களை வாங்கிட்டு போயிட்டு உங்கள் ரூமில் படுக்க போட்டுட்டாங்க. அப்புறம் எப்படி தங்கம்மாவை பூச்சி கடிச்சது?
ஆ அதான் சத்யப்பா, நான் உங்கள் கூட தான் நீங்கள் உட்காந்து தூங்கிட்டு இருந்தேன். என்னை பிரிச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டார்ல, அதான் பூச்சி கட்டிச்சு. இனி அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுல்ல, அதான் வாங்க.
ஐயோ பூமிமா,
இப்போ விக்கியனால தங்குறது இல்லையா? நீங்கள் தான் என்னமோ.
அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அப்போது பாதி கல்யாணம் ஆன மாதிரி தானே.
ஓஹோ, அப்பா அவங்க பாதி கிணறு தாண்டிட்டாங்க, மீதி கிணறும் தாண்டிடுவாங்க. நம்ம
ஐயோ சிவா, உனக்கு நாக்கு தான்டா சரியில்லை. அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவ எங்கெல்லாம் வந்து நிற்பாளோ அதுக்கேற்ற மாதிரியே நீயும் டைலாக் எடுத்து கொடுக்குற. ஆ நம்மளுக்கு பாதி கிணறு தாண்டி அப்புறம் பாதி கிணறு தாண்டுற அளவுக்கெல்லாம் பொறுமை இல்லை. அதனால் பொறுத்திருந்து ஒரே முட்டா முழு கிணறு தாண்டிடுவோம்.
வாய்க்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆ வாயில் எப்படிலாம் பொழைச்சிக்குமாமாடா அப்படி சொல்லி கொடுத்து தான் என்னை வளர்த்தாங்க.
ஆஹா சரி வாங்க.
பட்டுமா?
ஐயோ ராஜா பையா, நைட்டில் வெளியெல்லாம் இருக்கக்கூடாது. எங்கள் அப்பத்தாலாம் பாருங்க, சிக்ஸ் ஓ கிளாக் ஆனால் யாரையும் வெளியே விடவே விடாது.
ஆஹா அதான் எல்லா பேரம்பேத்தியும் கூப்பிட்டு ரூம்குள்ளே போட்டு கதவை அடைச்சிட்டாங்களோ.
ஆ அதான் வாங்க உள்ள போயிடுவோம்.
ஆஹா.
ஐயோ ராஜா பையா, வானத்துல தேவதைகள் கந்தர்வர்கள் எல்லாரும் உள்ள வருவாங்க. யாராவது நீங்க இங்க இருக்கிறத பார்த்து இவன் நம்ம உலகத்தை சார்ந்தவனாட்டக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை கவர்ந்துட்டு போயிட்டு நான் என்ன செய்ய?
யாரு என்ன?
ம்
சரி, இந்த கதையில உங்களுக்கு யார் சொன்னாங்க?
ஆஹா, யாரும் சொல்லல. நிஜமாவே எனக்கு தெரியும்.
ஆஹா,
நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? அந்த காலத்து விக்ரமாதித்தன் கதை, பரமார்த்த குரு கதை, அப்படி இப்படின்னு எல்லாம் சிறுவர் மலர் புக்கெல்லாம் வாங்கி படித்து அதை பார்த்து சொல்கிறேன்னு நினச்சிட்டிங்களோ?
அப்பா அப்பா உண்மையெல்லாம் சொல்லிடுச்சு பாரு, பயங்கர வெகுளி இது. ஆ இல்லையே, இல்லை இல்லை இல்லை.
ஆ ஆ என்னம்மா வேணும்னு இருக்கட்டும். ஆ சரி வாங்க உள்ளே போகலாம்.
அப்பா விட மாட்டியே.
ம்
சரி, இந்த ஸ்டோரி சொல்கிறதெல்லாம் குழந்தைங்க கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வேண்டாம்.
ஆ எனக்கு நீங்கள் தானே குழந்த.
ஓ அப்படி,
ஆ அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி. இப்போ நீங்கள் சொல்கிறது கேட்டு நான் உங்கள் கூட வருவேனா? அப்போது நான் சொல்கிறதும் கேட்கணும். ஆ
ம் அப்படியே என்னத்த சொல்ல போகிறாரு? ரொம்ப இம்சை பண்ணவும் இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கவே வேணாம்னு சொல்லிடுவாரோ?
மாமா
ஆ
அப்புறம் பூமாரி யாரையோ பார்த்து அழுதான்னு அம்மா சொன்னாங்களே, யார் அவங்க?
ம் ம் நான் சொல்லுவேன், நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது என்ன?
ஆ
லவர்ஸ் டே அன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்து ரேகாவை அவங்க அம்மா கூட அடித்தாங்கல்ல?
ஆ ஆமாம், அவங்க அவங்க சேவிங்ஸு, அக்கௌண்ட் புக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் அவங்க அவங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்டால.
ஆமாம், அப்போ நம்ம அவளை சமாதானம் பண்ண போனப்ப
பூமாரி அவகிட்டயே திருப்பி கொடுத்துட்டு தான் அவ சொன்னான்.
அப்புறம்
அவ மனசுல ஏதோ ஆழமா காயம் இருக்கு, பெயின் இருக்கே. அவளுக்கும்
நீங்கள் ரமேஷ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பேர் வந்துட்டா
அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பான். அவளுக்கு நம்ம மாப்பிள்ளை பார்க்கலாமா, இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா நம்ம அவங்க கிட்ட பேசி பார்க்கலாமான்னு சொன்னால நீங்கள் தான்
அதை அவங்க வீட்டில் பார்த்து முடிவு பண்ணணும், நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி
விட்டுட்டீங்களா? அப்புறம் ம்
அதான்டா அன்னைக்கு அப்படி சொல்லிட்டேனா. அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவன் ஏன் இப்படி இருக்கா, அவங்க வீட்டாளுகளை பற்றி தெரிஞ்சாதானே நம்ம போய் அவள் கல்யாணத்தை பற்றி பேச முடியும். அவங்க இவன் மேலே அக்கறை இல்லாமல் இருக்காங்க, ஒரு ஃபோன் பேசுகிறாங்களான்னு கூட தெரியல.
ஆமாம் மாமா, அவங்களும் வந்து பார்க்கறதில்ல, இவ்வளோ போகிற மாதிரி எனக்கு தெரில.
ஆ அதான் அவங்க வீட்டாளுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு ஒரு நாள்.
அவகிட்ட பேசி பார்த்தீங்களா என்ன?
இல்லைடா தங்கம், அவன் ரூமுக்கு போனேன்.
நீங்களா? நீங்க அப்படியெல்லாம் பண்ற ஆள் இல்லையே. இருந்தாலும் நான் இல்லாம பண்ண மாட்டீங்களே. அதுவும் ஒரு பொண்ணோட ரூம்க்கு.
அம்மு
இல்லைண்ணா, சந்தேகப்பட்டெல்லாம் கேட்கல. இல்ல.
ம் thanks. சும்மா அந்த பக்கமாக போகும்போது போனேனா.
ம் அப்ப பூமாரி என்ன பண்ணிட்டு இருந்தா? எங்க அம்மாவும் ரேகாவும் சொல்ற மாதிரி ஏதாவது பார்த்துக்கிட்டு சும்மா அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பா.
ம்.
அவள் ஏதோ ஒன்று பார்த்துட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்கலா.
அவ ஃபேமிலி நினைச்சா?
ம் நான் யாரை இன்வைட் பண்ணியிருந்தேனோ அந்த ஆர்கே ஃபோட்டோவை வச்சு தான் பார்த்து பார்த்து அழுதுட்டு இருந்தா.
அப்போ அவங்க
அவங்களுக்கும் இவளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு என்ன ஏதுன்னெல்லாம் எனக்கு தெரில. ஃபோட்டோவை பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது. அப்புறம்
ம் அவங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி பேசி
ம் ம் கிழிஞ்சுது.
ஏன் மாமா?
அட போ அம்மோ, அவங்கள நான் ஒருக்கா தான் பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு க்ளோஸ் எல்லாம் இல்லை. அதனால் வாட்ஸ்அப்பில் காலேஜ் குரூப்பில் போட்டு விட்டேன், இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் இருந்தால் தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு.
ஓ
ம் அப்படி ஒரு குரூப்லேருந்து தான் இவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு கிடச்சிது. அப்புறம்
ம்
ப்ராஜெக்ட் சம்மந்தமாக அது இது கேட்குற மாதிரி பேச்ச ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுற மாதிரி மூவ் பண்ணேன். ஆனால் அவர் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. என்னன்னு தெரில, நம்ம என்கேஜ்மெண்ட்க்கு கூப்பிடவும் வந்துட்டார்.
ம் முகத்தை பார்த்தாவே தெரியுதுல்ல, ஒரு பத்து வார்த்தை பேசினா ஒத்த வார்த்தை தான் பேசுகிற ஆள் மாதிரி இருக்கே.
ஆமாம், ஆனால் இப்படி இருந்தால் பூ மாதிரியும் அப்படியே தான் இருக்கா. எப்படி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்னன்னு கண்டுபிடிக்கிறது?
தெரியலையே.
ம்
ஐயோ மாமா, அதுக்குன்னு கடவுள் ஒரு வாய்ப்பு தராம எப்ப போறாரே, கொஞ்சம் பொறுமையாரு.
ம் ஆமாம்ல.
ம் இன்னுமா தூங்கல ரெண்டு பேரும்?
அங்கே கால் வலிக்குது சொன்னால ஆத்மா, அதான் அமுத்தி விட்டுட்டு இருந்தேன்.
ஏண்டி உனக்கு கால் வலிச்சா அந்த மனுஷனுக்கு மட்டும் வலிக்காதாடி, இப்படி ஏறி உட்காந்துருக்க? தைலமு அயோடெக்ஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டுட்டு படுக்க வேண்டியதானே. நினைச்சேன் வந்தோடனே நான் அர்ச்சனை பண்ணி தீக்கத்தான் வருவீன்னு. ஏடி நான் ஒரு பெரிய மனுஷன் நிக்க கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னும் மேலேயே உட்காந்துருக்க? ஓ ஓ நீ பெரிய மனுஷியா? கொழுப்பு கொழுப்பு. ஐயோ ராத்திரி நேரம் ஏமா உயிரை வாங்குற? யாரும் இங்க பெரிய மனுஷியெல்லாம் இல்லைம்மா, எல்லாருக்கும் தெரிஞ்சது கையளவு தான். அது உள்ள கையளவு தான். அப்படி இருக்க எல்லாருக்கும் எல்லாம் தெரியாதுல்ல, அதனால யாரையும் நம்ம மதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதான் உங்க அப்பா கொழுப்பு அப்படியே இருக்கு உனக்கு. ஏமாமா நான் மடியில தானே உட்காந்துருக்கேன், ரொம்ப வெயிட்டாவா இருக்கேன் சொல்லு.
ஐயோ, இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன வேற இவ கோத்துட பாக்குறாளே. ஆமான்னு சொன்னா இவ உதைப்பா, இல்லைன்னு சொன்னா அத்தை முறைப்பா. என்னத்த சொல்ல, ஏன்டா கடவுளை என்னை இப்படி சோதிக்கிற? அது அர்த்தராத்திரியில சோதிக்கிறியே.
மாமா
ம் அப்படி ஒன்றும் நீ வெயிட்டெல்லாம் இல்லைம்மா.
கேட்டியா மாமி? நீ முதல்ல கீழே இறங்கி உட்காருன்னு சொன்னேன். ஆட போமா, அப்படி உட்காரு, நானாவது உனக்கு காலம் விட்டுட்டு போறேன். அந்த மனுஷனை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கேன். அப்படியே மாமா?
இல்லை இல்லை.
பாத்தியா?
உன்ன
தூக்கி முதல்ல அலமாரி மேலே போடணும்.
அக்கா. ம்
மதினி.
ஏங்க ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டா?
ஆ ஆ இல்லைங்க வேண்டாம். பிளாங்கெட் மட்டும் வேணும்.
பிளாங்கெட்டா? ரூம்லயே இருக்குமே.
இல்லை நான் இங்கே படுத்துக்கிறேன், நீங்கள் பிளாங்கெட் மட்டும் கொண்டு வந்து கொடுங்க.
ஐயோ, அந்த ரூம்லயே படுத்தாலும் சரி, இல்லை உங்கள் அண்ணன் கூட, இல்லை எங்கள் அண்ணன் கூட, யார் கூட படுத்தாலும் சரி, ஆனால் ரூம்லயே படுங்க, இங்கெல்லாம் படுக்க வேண்டாம். யாருக்காவது தெரிஞ்சதே தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க எங்களை.
ஆ ம், இல்லைங்க.
உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா என்னையெல்லாம் அப்படி பண்ணாங்கன்னா அவங்களோட குணம் அது. எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு அப்படிப்பட்ட குணம்லாம் இல்லை. எப்படி மரியாதையாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்துப்போம். அதனால போய் ரூம்லேயே படுங்க.
ம்
அங்கே சாப்பிட வச்சுதானே, சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ இல்லை பசி இல்லை.
இல்லை இல்லை, கொஞ்சம் போல் சாப்பிடுங்க. இருங்க, நான் வேற ஏதாவது இருக்கான்னு கூட போய் பார்த்துட்டு வரேன்.
போயிட்டாங்களா?
ம்
என்ன அக்கா தங்கச்சி ஒரே கொஞ்சல் போல இருக்கே.
அதில் உங்களுக்கு என்ன பொறாமையோ?
பொறாமையெல்லாம் இல்லை.
ம்
ம் இந்நேரம் என் அண்ணனும் நார்மலாக இருந்தால் நானும் உங்களையாட்டு தானே என்னெல்லாம் ஷேர் பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் அவன்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேன்ல. இப்போ பாரு, ஒரு கை உடஞ்ச மாதிரி இருக்கு.
ஐயோ, இல்லை எங்கள் அக்கானால தானே.
ஏய் அதுக்கு எதுக்கு ஃபீல் பண்ணுற? அப்படி பார்த்தா நீயும் தானே உங்கள் அக்காவை இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்த.
ம் இருந்தாலும் எனக்கு என் அண்ணனுக்கு கூட இருக்காங்க, மாமா வீட்டில் இருக்கேன், பாப்பா இருக்கா, பாட்டி இருக்கா. உங்களுக்கு
இல்லை பாரு, சாரி, நீ நல்ல இல்லை இருந்தா நான் வந்து
இல்லை இல்லை பரவாயில்ல. ஆமாம், காலையில் திரும்ப உங்கள் வீட்டுக்கே போயிருவீங்களா?
ம் தெரில.
உங்களை தானேங்க கேட்குறேன், உங்களுக்கு தெரியாமல் எப்படிங்க இருக்கும்?
அம்மாவுக்கு பல முறை கூப்பிட்டு பார்த்தேன், ஃபோன் எடுக்கவே இல்லை. கோவத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்கேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
ம்
பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு.
பார்த்துட்டு நைட்டோட நைட்டாகவே போயிருவீங்களா?
ஏம்மா ஏன் என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
இல்லை
இது சிவாக்குள்ள வீடு மாதிரி தானே?
மாதிரிதானே. இல்லை அவங்கள தான்.
ஆ என் ஃப்ரெண்டு வீட்டில் நான் இருக்கேன், அவனே ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
அவியலே இங்கே இல்லையா? இதில் எனக்கு என்ன பிரச்சனை? நானே இந்த வீட்டுக்கு வரமுறை தானே, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவியலே இல்லையா? ஏன் இன்னைக்கு உங்கள் அத்தம்மா அவியல் செய்யலையா? இல்லை நீ பார்க்கலையா? ம் எத்தனை பேர் வந்துட்டு போயிருப்பாங்க? கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. இருக்கும், போய் பாரு, சாப்பிட்டுட்டு வா.
ஐயோ, அது அவியல் இல்லை, அவிய அப்படின்னா சிவா அவங்க அப்படின்னு அர்த்தம்.
ஓ
ஆமாம், நைட் எதுக்கு அவியல் போட போகுது அத்தை? நான்வெஜ் வெஜ்ஜு எல்லாமே டிஃபன் ஐட்டம் தானே, மெனுவே நீங்கள் பார்க்கலையா? அப்போ சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை சாப்பிடல.
ஏன் எங்கள் வீட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு உங்கள் அம்மா சொல்லிட்டாங்களா? ஏன் சாப்பிடல?
எங்கள் அம்மா வேற அந்த பேச்சு பேசிச்சா, நான் உன்னை வேற பார்த்துட்டு கிளம்பணுமா, அதான் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிடல.
ஐயோ இருங்க, நான் போய் சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
எங்கே போகிற?
நீங்கள் வேறு வரமாட்டேன்னு சொன்னீங்களா, அதனால் உங்களுக்கும் ஸ்பெஷலாக எல்லாம் மதியானம் செஞ்சேன் நான், அக்கா கிட்ட கொடுத்து விடலான்னு. அப்புறம் வந்துட்டீங்களா, சாப்பிட வைக்கலான்னா நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா நானும் கண்டுக்காம விட்டுட்டேன். அதனால் நீங்கள் சாப்பிடாதையெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சேன். பழசெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா, அதனால தான் அப்படி பண்ணேன். இல்லைன்னா முதல்ல கேட்டுட்டு கொண்டாந்து கொடுத்துருப்பேன். எவ்வளோன்னு மிச்சமாகி அக்கம் பக்கம் ஆசிரமத்துக்கு எல்லாம் தான் கொடுத்து விட்டாங்க. அப்போவாது சொல்லிருக்கலாம்ல.
ஆ அது
ஐயோ சாரி சாரி, நான் தான் கேட்டுருக்கணும் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு. உங்களை போய் கேட்குறேன் பாருங்க. நீ எத்தனை பேர் அப்படி சாப்பிடாம போனாங்களோ என்னவோ, எல்லாம் இந்த சசி பண்ணுறதாக்கும்.
ஏய்
என்ன?
அதான் மதினி போயிருக்காங்களா, நீ எங்கே ததக்க புதக்கன்னு உடனே ஓடுற?
ஆமாம் இல்லை, இருந்தாலும்
ம் பாத்தியா, உன்னை நம்பி உங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணா நீ பாட்டுக்கு என்னை தனியாக விட்டுட்டு ஓடுற.
ஏன்னா நம்பி
ம்
கிழிஞ்சது.
என்னது?
ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
இல்லை இல்லை
இருங்க, அண்ணனை போய் வர சொல்கிறேன்.
வேண்டாம்.
சரி,
அப்பா
நான் கூட நினச்சேன் ஒரு நாலு நாள் பக்கம் தாங்குவீங்க, ஆசையாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சமைச்சு கொடுக்கலான்னு. நீங்கள் என்னடானா?
எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம் அப்போ இருப்பீங்களா? எங்கள் வீடு பிடிச்சிருக்கா?
ம் எங்கள் வீட்டை விடவே சூப்பராக இருக்குது. நல்லா பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கவே மாட்டோமா, அவங்க ஒரு ரூமுக்குள்ளே அப்படியே அடைஞ்சிருப்போம். இங்கே அப்படி இல்லைல்ல, எல்லாரும் பேசிக்கிறீங்க, பாசமாக இருக்கீங்க, ஆம்பியன்ஸ் நல்லாயிருக்கு.
ம் ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இங்கே ப்ரைவசியெல்லாம் இருக்க முடியாது. தூங்க போகிற நேரம் மட்டும்தான் ரூமுக்கு போவோம். அப்புறம் குளிச்சா அந்த மாதிரி தான். மீதி நேரம்லாம் பொதுவாக ஹாலு கிச்சன் அந்த மாதிரி பொது இடத்துல தான் இருப்போம்.
ஓ
அப்புறம் இப்போ எங்கள் ரூமு, அண்ணங்க ரூமு, பாப்பா ரூம்னா பாட்டி வரும், மாமா வரும், அத்தை வரும். அப்புறம் ஐஜி சார் ரூம்னா அவங்க பொண்ணு மாப்பிள்ளை எங்கள் குட்டிமா எல்லாம் போவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போவோம். ஒரே இடத்துல எல்லாம் அடங்கி இருக்க மாட்டோம். அப்புறம் யாரும் வர மாட்டாங்கன்னு நினச்செல்லாம் இங்கே எதுவும் பண்ண முடியாது.
ம் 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 அப்படின்னா
இப்போ நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்களா, நான் கேட்டேன். அந்த மாதிரி ரகசியமாலாம் இங்கே எதையும் வச்சுக்க முடியாது.
என்னது, என்ன சொன்ன?
நீங்கள் இங்கிலீஷில் பஸ் புஸ்னு நல்லா ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்களா ரொம்ப நேரம், நான் அதை கேட்டேன்.
ஓ
நல்லா ஃப்ளூயன்ஸியாக இங்கிலீஷ் பேசுகிறீங்களா?
ஆமாம், இங்கேருந்து அமெரிக்காவுக்கு பேசணுன்னா அப்புறம் பேசித்தானே ஆகணும். என்னோட ஜாப்க்கு அது தேவையில்லைம்மா.
ஓ, அப்போ அமெரிக்காக்கா ஃபோன் பேசுனீங்க?
ஆமாம்.
நீங்கள் அப்போ எவ்வளோ பெரிய ஆள். நான்லாம் உங்கள் காட்டு ஊசிக்கு கூட இல்லைல்ல.
பாரு,
உண்மையை தானே சொன்னேன். உம், எனக்கெல்லாம் உங்களாட்டம் பேச வராதே.
தேவைன்னா தான் யாருமே எதையுமே கற்றுக்குவாங்க. அதுக்குன்ட்டு நீ என்னோட காத்தூசிக்கு சமாளின்னு சொல்லுவியா?
உம், உம், அதுதானே உண்மை.
எதுடி எது உண்மை? அன்பு பாசம் காதல் இதுக்கெல்லாம் லாங்குவேஜ் வேணும்னு எவன் சொன்னான்? எந்த கிறுக்க சொன்னான்? தகுதி இல்லையா தகுதி.
ம், அ- அது இல்லை.
ம் நீ இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ஐயோ, நானும் மெட்ரிக் ஸ்கூலில் தான் படித்தேன். ஆனாலும் உங்க அளவுக்கு இங்கிலீஷ் பேச வராது. அதை தானே சொல்ல வந்தேன்.
அப்படியா சொன்னேன்?
ம்.
இங்கே பாரு, ஏ பாரு.
சொல்லுங்க.
சரி, தெரியாமல் கோப்பட்டேன், கொஞ்சம் என்னை பாரேன்.
ம்ஹும். நீங்க அடிச்சிருவீங்க.
எப்போ நான் உன்னை அடித்தேன்? இல்லை என்னைக்கு நான் உன் மேலே கை வாங்கியிருக்கேன்?
லவர்ஸ் அன்னைக்கு.